ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஞ்சலி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒயிட் ரைஸ் இருக்குல்ல, அதாவது பச்சை அரிசி, பச்சை அரிசியில் புட்டு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ரேஷன் அரிசி தான். நம்ம நல்லா சோக் பண்ணிவிட்டு கழுவி காய வச்சு கடைங்களில் புட்டுக்குன்னு சொன்னிங்கன்னா அரைச்சி கொடுத்துருவாங்க. அந்த அரை மாவு அரைச்சிட்டு வந்து நம்ம புட்டு செய்யலாம். நான் வந்து இப்போ எதுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி கொழுக்கட்டை செஞ்சுருந்தோம். அந்த மாவு கொஞ்சம் மீந்துடுச்சு, அதில் வந்து நான் புட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து வாழை இலை புட்டு மாதிரியும் செய்யலாம். நம்ம நார்மல் பேனில் வேக வைக்கிறத விட கொஞ்சம் வாழை இலை போட்டு நம்ம வேக வச்சோன்னா அதோடய ஃப்ளேவரும் ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஆவி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நார்மல் இட்லி பேன்லேயே ஆவி கட்டி எடுத்துகிட்டு அது கூட தேங்காய், கொஞ்சம் ஏலக்காய், நம்மளுக்கு ஒயிட் சுகர் வேணால் ஒயிட் சுகர், இல்லை வேறு நாட்டு சக்கரை போடணுனாலும் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடலாம். இதே மாதிரி நம்ம சிகப்பரிசிலையுமே செஞ்சு சாப்பிடலாம். நல் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஆவியில் வேக வச்சது மோஸ்ட்லி நம்ம சாப்பிட்றது நல்லதுன்னு தானே சொல்லுவோம். சேம் அதே தான். கோகோனட் வந்து நம்ம பச்சையாக எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், ஒன்றுமே அது வந்து உங்களுக்கு ஃபேட்டே கிடையாது. ஏஜ் பர்சன் கூட சாப்பிட்லாம். ஆனால் டைஜஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமோ நிறையவோ அதை நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து இந்த ரெசிபி வந்து வாழையில செய்கிறதுனால ஸோ இது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், உங்களுக்கு என்ஹான்ஸ் கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதனா ரெசிபி வேணும் அப்படின்னாலும் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம், இல்லை மார்னிங்கில் கூட கொடுக்கலாம். வேறு எதனா உங்களுக்கு ரெசிபி வேணும், நம்ம பாப்பாவுக்கு சமைச்சு கொடுக்கணும் அந்த மாதிரி நீங்கள் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு அது ரெடி பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். Thank you.